வணக்கம். பொதுவாக கடவுளுக்கு எதை நம்ம படைக்கிறோமோ அது எல்லாமே சத்துக்கள் ரொம்ப அதிகமாகவும் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் குறைவில்லாம கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அருகம்புல் தான். அதாவது முழுமுதற் கடவுள் விநாயகருக்கு நாம வந்து படைக்கக்கூடிய ஒரு புல் வகை தான் இந்த அருகம்புல்னு சொல்லக்கூடியது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா பெண்களா இருந்தாலும் சரி குழந்தைகளா இருந்தாலும் சரி இன்னைக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைகள்லயும் வெளியில கிடைக்கக்கூடிய நிறைய பானங்களை வந்து இதுக்காக வந்து வாங்கி சாப்பிடுற ஒரு பழக்கம் இருக்கு. ஆனா அருகம்புல்லினுடைய மருத்துவ குணங்கள் பத்தி தெரிஞ்சதுன்னா அது எதுவுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு நுண்ணூட்ட சத்துக்களா இருந்தாலும் சரி பேரூட்ட சத்துக்களா இருந்தாலும் சரி எல்லாமே நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு புல் வகை தான் இந்த அருகம்புல்னு சொல்லக்கூடியது. தொற்று நோய்கள்னால வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கும் சிறந்த ஒரு மருந்தாகவும் இந்த அருகம்புல் இருக்கு. சாதாரணமா எல்லா இடங்கள்லயுமே நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு புல் வகை தான் இது. உலக அளவுல எல்லா இடங்கள்லயுமே இந்த புல் வந்து இருக்கு. பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா வெப்ப மண்டலங்கள்ல அதிகமா வந்து வளரக்கூடியது இது. புற்றுநோய் மாதிரியான உயிர்கொல்லி நோய்க்கும் நல்ல ஒரு மருந்தா இருக்கக்கூடியதாகவும் இந்த அருகம்புல் இருக்கு. குறுகலான நீண்ட இலைகளையுடைய நேரா வளரக்கூடிய தண்டுடைய ஒரு சின்ன புல் வகை தாவரம் தான் இது. தன்னிச்சையா வயல் வரப்புகள், வெட்ட வெளிகள்னு எல்லா இடங்கள்லயுமே வளரக்கூடியது. இதுக்கு வந்து தனியா இந்த மண்ணு தான் அந்த மண்ணு தான் அப்படின்னு கிடையாது. எல்லா மண் வகைகள்லயுமே இந்த அருகம்புல்லை நம்ம பார்க்க முடியும். பொதுவா வந்து மழை இல்லாத காலங்கள்ல பார்த்தோம்னா இது வந்து காஞ்சு போயிருக்கும். அதே வந்து லேசா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே இந்த அருகம்புல் வந்து அழகா வந்து துளிர்த்து நமக்கு வந்து வளர தொடங்கிடும். அதனால காஞ்சு போய் இருந்தாலும் அழிஞ்சு போகாத ஒரு சிறந்த தாவரமாகவும் இந்த அருகம்புல் இருக்கு. இந்த அருகம்புல் பார்த்தோம்னா உடலினுடைய வெப்பத்தை அகற்றக்கூடிய ஆற்றல் நிறைந்தது. அதாவது உடலுக்கு குளிர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. அதே மாதிரி தாகத்தை தணிக்கக்கூடியது. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நா வறட்சி, உடல்ல வறட்சி இருந்துட்டே இருக்கும், தாகம் இருந்துட்டே இருக்கும். அந்த தாகத்தை தணிக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாகவும் இந்த அருகம்புல் இருக்கு. பொதுவா இந்த நா வறட்சியும் அதிக தாகமும் எதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஊட்டச்சத்து குறைபாடுனால்தான் வந்து இந்த தாகம் அதிகமா இருக்கு. அதாவது உடலுக்கு தேவையான இந்த ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு கிடைக்கும் பொழுது இந்த தாகம் வந்து குறையும். அதே மாதிரி சிறுநீரை பெருக்கக்கூடியது. சிறுநீரகத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சிறந்த ஒரு மருந்தாகவும் இருக்கு. குடல் புண்ணை ஆற்றக்கூடியதாகவும் இது இருக்கு. வாயில தொடங்கி வயிறு, சிறுகுடல், பெருக்குடல், ஆசன வாயின எல்லா இடங்கள்லயுமே வரக்கூடிய புண்ணுக்கு ஒரு சிறந்த மருந்தாகவும் இந்த அருகம்புல் இருக்கு. ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியது. அதே மாதிரி கண் பார்வையை தெளிவு பெறறதுக்கு உதவி செய்யக்கூடியது. பொதுவா தோல்ல வரக்கூடிய நோய்களுக்கு சிறந்த ஒரு மருந்துன்னு கூட இந்த அருகம்புல்லை நம்ம சொல்லலாம். உடல்ல ஏற்படக்கூடிய பலவிதமான நோய்களை போக்கி உடலை தேற்றக்கூடிய சிறந்த மூலிகை அப்படின்னு கூட இந்த அருகம்புல்லை நம்ம சொல்லலாம். இப்போ வந்து இந்த அருகம்புல்லுடைய மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம எப்படியெல்லாம் இது வந்து மருந்தா நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த அருகம்புல்லை வந்து நல்லா அலசிட்டு நம்ம வந்து தண்ணி சேர்க்காம அதை வந்து இடிச்சு சாறு எடுத்து அதை வந்து ஒரு 2 சொட்டு வந்து மூக்குல விடும் பொழுது மூக்குல இருந்து வரக்கூடிய ரத்தம் நிற்கும். மூக்குல வந்து ரத்தம் வர மாதிரியான பிரச்சனைகள் இருந்தா அது வந்து சரியாகும். அதே மாதிரி அருகம்புல் சாறு ஒரு 100 ml எடுத்து அதை வந்து மாதவிலக்கு இருக்கக்கூடிய நேரங்கள்ல சாப்பிடும் பொழுது அதிகமான இரத்தப்போக்கு குறையும், அடி வயிற்று வலி மாதிரியான பிரச்சனைகளுமே தீரும். கோடை காலத்துல இந்த அருகம்புல் சாறை வந்து அடிக்கடி நம்ம குடிக்கும் பொழுது உடல் குளிர்ச்சி அடையும். வெட்ட நோய்க்கு சிறந்த மருந்தாகவும் இந்த அருகம்புல் இருக்கு. வாய் புண், வயிற்று புண், குடல் புண், பெருங்குடல் புண் எல்லாத்துக்குமே இந்த அருகம்புல் நல்ல மருந்துன்னு சொன்னேன். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அருகம்புல் சாறு ஒரு 50 ml எடுத்துக்கிட்டு, அதாவது அருகம்புல்லை நல்லா அலசிட்டு அதை வந்து நல்லா இடிச்சு பிழிஞ்சு சாறு எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு 50 ml சாறு எடுத்துட்டு அதை வந்து கெட்டியா இருக்கக்கூடிய புளிக்காத தயிர்ல சேர்த்து காலையும் மாலையும் வந்து நம்ம குடிச்சு வரும்போது வயிற்றுப்போக்கு நிற்கும், வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் தீரும், குடல்ல ஏற்படக்கூடிய புண் மாதிரியான பிரச்சனைகள் சரியாகும். கை கால்கள்ல வரக்கூடிய வீக்கங்களுக்கு ஒரு நல்ல மருந்துன்னு கூட இந்த அருகம்புல்ல சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தோம்னா அதிகமா வந்து மருந்து மாத்திரைகள் எடுத்துப்பாங்க. வெளியில வந்து அடிக்கடி வந்து சாப்பிடுற ஒரு பழக்கமும் இருக்கும். இதுக்கு இந்த அருகம்புல் சாறு ஒரு சிறந்த மருந்தாகவும் இருக்கும். அருகம்புல்ல நம்ம வந்து மிக்சிலேயோ அப்படி இல்லைன்னா வந்து இடிச்சும் வந்து சாறு எடுத்துக்கலாம். அந்த சாரோட மிளகு ஜீரகத்தூள் சேர்த்து நம்ம வந்து பருகும் பொழுது இதுக்கு வந்து நல்ல ஒரு நிவாரணத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியும். நல்ல துளிரா இருக்கக்கூடிய அருகம்புல்லை வந்து நம்ம சேகரிச்சு அதை வந்து மைய அரைச்சிட்டு அதை வந்து பசும்பாலோட சேர்த்து சுண்ட காய்ச்சிட்டு ஒவ்வொரு நாளும் இரவு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடும் பொழுது பலகீனமா இருக்கக்கூடிய உடல் வந்து பலம் பெறும். இது வந்து குழந்தைகளுக்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். ஊட்டச்சத்துக்கள் குறைவா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்கும் பொழுது குழந்தைகளுடைய அந்த சுறுசுறுப்பு, குழந்தைகள் நல்லா ஆரோக்கியம் வளர்றதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். ஹிருதய நோய் இருக்கிறவங்க இந்த அருகம்புல்லை வந்து நல்லா அலசிட்டு அதை வந்து தண்ணியில சேர்த்து நல்லா காய்ச்சிட்டு மிதமான சூடு வந்ததுக்கு அப்புறமா அதை வந்து பருகும் பொழுது ஹிருதயத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். இந்த அருகம்புல்லுடைய வேறு, நன்னாரி வேறு, ஆவாரம் வேர்பட்டை, கற்றாழையினுடைய வேறு, இது எல்லாத்தையுமே சம பங்கு எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு 4 பங்கு அளவு தண்ணியோட சேர்த்து நம்ம வந்து கொதிக்க வச்சு அரை பங்கு அதை வந்து நல்லா காய்ச்சிட்டு வடிகட்டி ஒவ்வொரு நாளும் ஒரு 100 ml ஒரு 5 நாட்கள் எடுத்துக்கும் பொழுது அதிகப்படியா வரக்கூடிய உஷ்ணம், அதிகப்படியா வரக்கூடிய தாகம் மாதிரியான பிரச்சனைகள் தீரும். இந்த அருகம்புல்லுடைய வேறு, அதோட வந்து அமுக்ரா கிழங்கு, சக்கரை கிழங்கு, இது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து பாலோட நல்லா அரைச்சிட்டு அதை வந்து நம்ம நல்லெண்ணெயோட சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு தலைக்கு தேய்ச்சி வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம குளிக்கும் பொழுது வாதம், பித்தம், நெஞ்சுவலி, வயிற்று எரிச்சல், உடல் வறட்சி, மூலச்சூடு, தலை வெடிப்பு, நீர்க்கடுப்பு மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பொதுவாக மழை காலங்கள்ல இந்த அருகம்புல் வந்து எல்லா இடங்கள்லயுமே நம்ம பார்க்க முடியும். அதே வந்து கொஞ்சம் வெயில் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சோன்னா வந்து பார்த்தோம்னா இது காஞ்சு போறதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா இந்த அருகம்புல் கிடைக்கக்கூடிய காலங்கள்ல நம்ம வந்து எடுத்து அதை வந்து நிழல்லையே காய வச்சு பொடியா தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கூட நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வீட்லயே கூட இந்த அருகம்புல் பொடியை தயார் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கடையிலயுமே இந்த அருகம்புல் பொடி கிடைக்குது. தேவைப்படுறவங்க ஆன்லைன்லயா இருந்தாலும் சரி, இல்லை நேரடியாக கடைக்கு வந்து கூட இந்த அருகம்புல் பொடியை வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதுக்கான அட்ரஸ், அதுக்கான ஃபோன் நம்பர் எல்லாமே கீழேயும் இருக்கு. லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயுமே இருக்கு.
இப்போ நம்ம சொன்ன இவ்வளவு பலன்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பலன்களையும் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. ரத்த மூலத்தை போக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாகவும் இந்த அருகம்புல் இருக்கு. அதாவது அருகம்புல் பொடியா இருந்தாலும் சரி, இல்லை அந்த அருகம்புல்ல பச்சையாகவும் நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு பாலோட சேர்த்து நம்ம வந்து கலந்து நல்லா காய்ச்சி குடிக்கும் பொழுது மூலம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பொதுவாக வந்து நோய் தொற்றா இருந்தாலும் சரி, இல்லை நோய்களா இருந்தாலும் சரி, எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல்ல அதிகமாக அமிலத்தன்மை இருக்கும் பொழுது இதை வந்து குறைத்து உடல்ல காரத்தன்மை அதிகமாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த அருகம்புல்லுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அதனால இந்த அருகம்புல் சாறை அவ்வப்பொழுது குடிக்கும் பொழுது நல்ல ஒரு பலனையும் நம்ம பார்க்க முடியும். உடல் ஆரோக்கியமாகவும் நல்ல சுறுசுறுப்பாகவும் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அருகம்புல் பத்தி பல விஷயங்கள் பார்த்தோம். கிடைக்கக்கூடிய காலங்களில் இதை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.